Bakthi Paadalgal. ஸ்ரீ கணபதி துதி Paadalgal. ஒற்றை கொம்பனை பற்றிக்கொள், ஓங்காரி மைந்தனை சுற்றிக்கொள், அவன் கழல்களை கண்ணில் ஒற்றிக்கொள், எதனையும் இனிமேல் வெற்றிக்கொள். ஒற்றை கொம்பனை பற்றிக்கொள், ஓங்காரி மைந்தனை சுற்றிக்கொள். வேத முழக்கங்கள் விண்ணில் ஒலிக்க, வேழமுகத்தான் கண்கள் ஜொலிக்க, நாத மேடையில் நடனம் புரிந்து பாதம் இரண்டை பூமியில் பதிக்கும் ஒற்றை கொம்பனை பற்றிக்கொள், ஓங்காரி மைந்தனை சுற்றிக்கொள். பேழை வயிற்றில் பேரண்டம் ஒடுங்கும், வேத மாயைகள் அவனிடம் நடுங்கும், ஊழெனும் அரவம் மூச்சின்றி அடங்கும், கால நதி அவன் காலடி தொடங்கும். ஒற்றை கொம்பனை பற்றிக்கொள், ஓங்காரி மைந்தனை சுற்றிக்கொள். தன்னை அறியா மானிட பதற்குள் உன்னை புதிராய் வைப்பாய் அதற்குள், விண்ணக விருந்தே விநாயக வேந்தே, என்னகம் புகுந்தே இன்னருள் தருவாய்.